Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாகனங்களை இறக்குமதி செய்ய விதிக்கப்பட்டுள்ள நிபந்தனை. கொழும்பில் போதைப் பொருளுடன் போலீஸ் கான்ஸ்டபிள் கைது. இலங்கையில் மக்களின் காவலனாக வாழ்ந்த அரசியல்வாதி அலையென குவிந்த மக்கள் வெள்ளம். இன்று முதல் பொது மன்னிப்பு காலம் வெளியானது அறிவிப்பு. இலங்கையில் சிறுமிக்கு மர்மமான முறையில் ஏற்பட்ட கர்ப்பம், அதிர்ச்சியில் வைத்தியர்கள். தமிழர் பகுதியில் கைபேசியால் இடம்பெற்ற பயங்கரம். வவுனியா சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரி ஆர்ப்பாட்டம். தவறான உறவால் மின்சார சபை ஊழியர் கொடூர கொலை, முப்பத்தைந்து வருடங்களுக்கு பின் சிக்கிய சந்தேக நபர். அதிக வெப்பநிலை மக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு விதிக்கப்பட்டுள்ள தற்காலிக தடையை படிப்படியாக நீக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்நிலையில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இறுதியான வாகன இறக்குமதியின் போது பயன்படுத்தப்பட்ட வாகனங்களுக்கு வழங்கப்பட்ட மூன்று வருடங்களை ஏழு வருடங்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட வருடங்களாக அதிகரிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்தால் புதிய வாகனங்களை விட குறைந்த விலையில் வழங்க முடியும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அரசாங்கத்தின் வரி வருமானத்தில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது என சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார். கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது கட்டானை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரை நேற்று ப்ளூமெண்டல் போலீஸ் பிரிவில் கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது இவரிடமிருந்து எண்ணூறு கிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி போலீஸ் கான்ஸ்டபிள் கடந்த ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி முதல் கட்டானை போலீஸ் நிலையத்தில் இருந்து சீதுவ போலீஸ் நிலையத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதோடு இவர் கடமைக்கு சமூகம் அளிக்கவில்லை எனவும் தெரிய வந்துள்ளது. இவர் சென்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளை நிறுத்துமாறு கூறியும் நிறுத்தாமல் சென்றமையினால் பின்தொடர்ந்து சென்ற போலீசார் அதனை நிறுத்தி சோதனையிட்டுள்ளனர். இந்நிலையில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதோடு சில காலமாக போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளார் எனவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
முன்னாள் பிரதியமைச்சர் பாலித தெவரப்பெரும அவர்களின் இறுதிப் பயணம் லட்சக்கணக்கான மக்களின் பங்கு பெற்றலுடன் நேற்று நடைபெற்றது. இலங்கையின் சமகால வரலாற்றில் பெருந்தொகை மக்களின் பங்கேற்புடன் அரசியல்வாதியொருவருக்கு நடைபெற்ற இறுதி நிகழ்வாக இது கருதப்படுகிறது. முன்னாள் பிரதியமைச்சர் பாலித தெவரப்பெருமவின் இறுதிக்கிரியைகள் நேற்று பிற்பகல் அரச மரியாதையுடன் நடைபெற்றது. நேற்று முன்தினம் இரவு மத்துகம ஜடதோளவத்தையில் உள்ள இல்லத்திற்கு மக்களின் கண்ணீருக்கு மத்தியில் பூதவுடல் கொண்டு வரப்பட்டது. அரசியல் தலைவரின் இந்த திடீர் மரணம் அப்பகுதி மக்களால் இன்னும் தாங்க முடியாத அதிர்ச்சியாக உள்ளது என குறிப்பிட்டுள்ளனர். பாலித தெவரப்பெருமவின் பூதவுடலின் இறுதிக்கிரியைகள் பெருந்திரளான மக்களின் பங்கேற்புடன் நேற்று பிற்பகல் இரண்டு மணியளவில் ஆரம்பமானது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் சடலத்துடன் அடக்கம் செய்யும் இடம் வரை சென்றுள்ளனர். இறுதி அஞ்சலி நிகழ்வின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட உயர்மட்ட அரசியல்வாதிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். இறுதி நிகழ்வில் கட்சி பேதங்களின்றி பலரும் கலந்து கொண்டனர். மூவின மக்களும் பெருந்தொகையான அஞ்சலி செலுத்தினர். பாலித தெவரப்பெரும வாழும் காலத்தில் மக்களுக்காக வாழ்ந்த அரசியல்வாதியாக போற்றப்பட்டவர். சமூக செயற்பாடுகள் தொடர்பான பல்வேறு காணொலிகள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றன. ஐக்கிய தேசிய கட்சியில் நீண்ட காலமாக அரசியல்வாதியாக இருந்த பாலித்தவுக்கு ஏனைய அரசியல்வாதிகள் போன்று பெருந்தகை சொத்துக்கள் எதுவும் இல்லை. எனினும் விலை மதிப்பற்ற சொத்தான மக்களை அவர் பெற்றுள்ளார். அதனை நேற்றைய தினம் பங்கேற்ற மக்கள் வெள்ளம் நிரூபித்து காட்டியுள்ளனர். நீண்ட நாட்களாக விடுமுறையின்றி கடமைக்கு சமூகம் அளிக்காத இலங்கை இராணுவத்தின் இராணுவ வீரர்களுக்கு இன்று முதல் பொது மன்னிப்பு காலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பொது மன்னிப்பு காலம் எதிர்வரும் இருபதாம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும் என இராணுவம் தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த காலப்பகுதியில் தாங்கள் சேர்ந்த படைப்பிரிவு மையத்தை தொடர்பு கொண்டு சட்ட ரீதியாக சேவையை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இராணுவ அடையாள அட்டையின் நகல், தேசிய அடையாள அட்டை அல்லது சாரதி அனுமதி பத்திரம், சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகள், வரவு வைக்கப்பட்டுள்ள வங்கி புத்தகத்தின் புகைப்பட நகல் இங்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என இராணுவம் அறிவித்துள்ளது. கெட்டிப்புல பிரதேசத்தில் பதிமூன்று வயது சிறுமி மர்மமான முறையில் கர்ப்பமான சம்பவம் வைத்தியர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் வைத்தியர்கள் மற்றும் போலீசார் நேற்று விசேட விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். பல நாட்களாக வயிற்று வலியால் பாதிக்கப்பட்ட சிறுமி குளியாப்பட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குருநாகல் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மகேஷ்குமார் சிங்க குறிப்பிட்டுள்ளார். மருத்துவர்கள் நடாத்திய பரிசோதனையில் அவர் இரண்டு மாத கர்ப்பிணியாக இருப்பது தெரிய வந்தது. இச்சம்பவம் குறித்து சிறுமியிடம் விசாரணை நடத்தப்பட்ட போதிலும் இச்சம்பவம் குறித்து சிறுமியிடம் விசாரணை நடத்தப்பட்ட போதிலும் அது குறித்து எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை. சிறுமி நிரபராதி என அவரது பெற்றோர் போலீசாரிடம் பலமுறை கூறியுள்ளனர். சிறுமி குளியாப்பட்டிய சட்ட வைத்தியரிடம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில் சிறுமிக்கு உடல் ரீதியான எந்த ஒரு தொடுகையிலும் ஈடுபட்டமைக்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை எனவும் தெரிய வந்துள்ளது.
மொபைல் சண்டையால் வாழைச்சேனை பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் நாற்பத்தி மூன்று வயதுடைய புரேந்துறை சேனை பிரதேசத்தைச் சேர்ந்தவராவார். கையடக்க தொலைபேசி தொடர்பில் இரு நண்பர்களுக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் நீண்டதில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலையைச் செய்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த பதினேழாம் தேதி வவுனியாவில் உயிரிழந்த சிறுமியின் மரணத்திற்கு நீதி கோரி தரணிக்குளம் கிராம மக்கள் ஈச்சங்குளம் போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தரணிக்குளம் கிராமத்தில் வீட்டில் தூக்கில் தொங்கிய நிலையில் பதினேழு வயதுடைய சிறுமியின் சடலம் கடந்த பதினேழாம் தேதி மீட்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்றைய தினம் இறுதிக்கிரியைகள் இடம்பெற்று இருந்த வேளை சிறுமியின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக தெரிவித்து சிறுமியின் வீட்டுக்கு முன்பாக கிராம மக்கள் மற்றும் உறவினர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். அத்தோடு சிறுமியின் மரணத்திற்கு சிறிய தந்தையாரே காரணம் எனவும் தெரிவித்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மரணித்த சிறுமியின் வீட்டிலிருந்து பேரணியாக ஈச்சங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு சென்று போலீஸ் நிலையத்தையும் முற்றுகையிட்டமையுடன் வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நீதிமன்றத்தில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு முப்பத்தி ஐந்து வருடங்களாக தலைமறைவாக இருந்த நபர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். மின்சார சபையின் பொறியியலாளர் ஒருவரை கொலை செய்து உடலை துண்டு துண்டாக வெட்டி மறைத்து வைத்த சம்பவம் தொடர்பில் குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டு இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் அறுபத்தி எட்டு வயதுடையவர் எனவும் அவர் தனது தேசிய அடையாள அட்டை மற்றும் பிறப்பு சான்றிதழில் தனது அடையாளத்தை காண முடியாத வகையில் மாற்றியமைத்துள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதான சந்தேக நபரின் மனைவியும் மறைந்திருந்த நிலையில் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி கைது செய்யப்பட்டார். கள்ளக்காதல் காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நாட்டில் இன்று ஏழு மாகாணங்களில் அதிக வெப்பநிலை நிலவும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நான்கு மாவட்டங்களை தவிர்த்து ஏனைய அனைத்து மாவட்டங்களிலும் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை இன்று அவதானிக்கப்பட வேண்டிய மட்டத்தில் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி நுவரெலியா, கண்டி, மாத்தளை, பதுளை ஆகிய மாவட்டங்களை தவிர ஏனைய அனைத்து மாவட்டங்களிலும் அதிக வெப்பமான வானிலை நிலவும் என திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளர் மெரில் மெண்டிஸ் தெரிவித்துள்ளார். வெயிலில் தொடர்ச்சியான செயல்பாடுகள் வெப்ப பக்கவாதம், வெப்ப பிடிப்புகள் மற்றும் வெப்பச்சோர்வு என்பவற்றை ஏற்படுத்தும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.